வணக்கம் வானதி மேம். கோயம்புத்தூர் மக்கள் தானே உங்களுக்கு ஓட்டு போட்டு எம்எல்ஏ வாக்குனாங்க. தமிழ்நாட்டு மக்களோட வரி பணத்துல தானே நீங்க அந்த எம்எல்ஏ சம்பளம் வாங்குறீங்க. அப்படி இருக்கும்போது கோயம்புத்தூருக்கு மெட்ரோ ரயில் திட்டத்தை கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி மோடி அரசு சொல்றப்ப அதை எதிர்த்து குரல் கொடுக்க வேணாம். அமைதியானாலும் தமிழ்நாட்டின் நியாயத்தினாலும் நீங்க புரிஞ்சுக்கணும்ல. அதாவது மதுரைக்கும் கோயம்புத்தூருக்கும் மெட்ரோ ரயில் திட்டம் கொடுக்க முடியாது. ஏன்னு கேட்டா 2011 சென்சஸ் படி 20 லட்சம் வந்து மக்கள் தொகை வந்து இருக்கணும், அப்போ வந்து இல்ல அப்படின்னு எது 15 வருஷத்துக்கு முன்னாடி இருக்க கணக்கு வந்து எடுத்து சொல்றீங்க. அப்ப அதே கணக்கு வந்து பாஜக ஆளுகின்ற மாநிலங்கள்ல இருக்க நகரங்களுக்கும் அது பொருந்தும்ல. உத்தரப்பிரதேசத்துல பாஜக ஆளுது, அங்க வந்து ஆக்ராக்கு வந்து ஒரு மெட்ரோ திட்டம் கொடுக்குறீங்க. ஆக்ராவோட பாப்புலேஷன் எவ்வளவு இருந்துச்சு 2011 படி அப்படின்னா 16 லட்சம் தான் இருந்திருக்கு. அப்ப அதுக்கு வந்து என்ன அடிப்படையில கொடுக்குறீங்க? ஏன்னா அது வந்து பாஜக ஆளுகின்ற மாநிலம், நமக்கு வந்து ஓட்டு போடுறாங்க அப்படிங்கிற எண்ணம். அதுக்கு அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தா மத்திய பிரதேசத்துல பாஜக ஆளுகுது, அங்க வந்து போபாலுக்கு வந்து ஒரு திட்டம் வந்து மெட்ரோ திட்டம் கொடுக்குறீங்க. அந்த பாப்புலேஷன் எவ்வளவு அப்படின்னு பார்த்தாலும் 18 லட்சம் தான் இருக்கு. அப்ப இது வந்து ஒரு அநியாயம் இல்லையா? இதுக்கு அடுத்து பீகார் உங்களுடைய கூட்டணி ஆட்சி நடக்குது, அங்க வந்து பாட்னாக்கு வந்து கொடுத்திருக்கீங்க. அதே மாதிரி பாட்னால பாப்புலேஷன் 17 லட்சம் தான் இருக்கு. அப்போ இந்த நடைமுறை இந்த ரூல்ஸ் எல்லாம் பேசுறீங்கல்ல, பாஜக ஆளுகின்ற மாநிலங்களுக்கு அந்த ரூல்ஸ் எல்லாம் பொருந்தாதா? அதே இது உத்தரப்பிரதேசத்துல இன்னும் பாத்தீங்கன்னா கான்பூர்ல ஒரு மெட்ரோ, அப்புறம் மீரட்ல ஒரு மெட்ரோ கொடுத்திருக்கீங்க. இது போக மத்திய பிரதேசல வந்து இண்டோர்ல வந்து ஒரு இண்டோர் சிட்டிக்கு வந்து ஒரு மெட்ரோ கொடுத்திருக்கீங்க. இது எல்லாத்தையும் தாண்டி குஜராத்ல நரேந்திர மோடி அவர்களுடைய ஊரு பாஜகவுக்கு தொடர்ந்து வாக்களிக்கிறாங்கன்னு அங்க சூரத்துக்கு ஒரு மெட்ரோ, மகாராஷ்டிரால இப்ப பாஜக ஆளுகின்ற மாநிலம் அப்படிங்கறதுனால அங்க வந்து புனேக்கு ஒரு மெட்ரோ கொடுத்திருக்கீங்க. இப்படி பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு மட்டுமே தான் திட்டங்கள் அப்படின்னு சொன்னா வரி வசூல் பண்றதும் பாஜக ஆளுகின்ற மாநிலங்கள்ல மட்டுமே பண்ணுங்களேன். அதை மட்டும் ஏன் வந்து இப்ப தமிழ்நாட்டோட வரியில வந்து வாங்கணும்னு நினைக்கிறீங்க நீங்க? ஏன் மேடம் இப்போ திணிக்கிற விஷயமா இருந்தா இந்திய திணிக்கிறத தமிழ்நாட்டுல திணிக்கணும்னு நினைக்கிறீங்க. அதே இது வளர்ச்சி திட்டம் அப்படின்னு வந்தா தமிழ்நாட்டை வந்து புறக்கணிக்கிறீங்க. இது எவ்வளவு பெரிய ஒரு அநியாயம். அதாவது சின்ன கவுண்டர் படத்துல அந்த வில்லன் வந்து சொல்லுவாப்ல ஒருத்தரை பார்த்து, சம்பளம் வந்து சின்ன கவுண்டர்கிட்ட வாங்கிக்க, விசுவாசத்தை வந்து எனக்கு காட்டு அப்படின்னு சொல்லுவாப்ல. அந்த மாதிரிதான் நீங்க இருக்கீங்க. ஓட்டை வந்து கோயம்புத்தூர் மக்கள்கிட்ட வாங்கிக்கோங்க, சம்பளம் வந்து தமிழ்நாட்டு மக்களோட வரி பணத்துல வாங்குங்க, ஆனா விசுவாசத்தை மட்டும் நரேந்திர மோடிக்கும் பாஜகவுக்கும் காட்டுங்கன்ற மாதிரி இருக்கீங்க மேடம். மேடம் நீங்க வந்து ஒரு தமிழ்நாட்டோட வரலாறை வந்து ஒரு விஷயம் நீங்க தெரிஞ்சே ஆகணும். அது என்ன அப்படின்னா, 1963ல ஐயா பக்தவச்சலம் அவர்கள் வந்து தமிழ்நாட்டின் முதலமைச்சரா இருக்கிறார். அன்னைக்கு ஒன்றிய பெட்ரோலியத்துறை அமைச்சரா இருக்க ஓவி அழகேசன் அவர்களை அழைச்சிட்டு டெல்லிக்கு போறாரு. எதுக்கு அப்படின்னா, செங்கல்பட்டுல ஒரு மருத்துவ கல்லூரி வேணும், அங்க ஒரு ஹாஸ்பிட்டல் வந்து வேணும் அப்படின்னு சொல்லி ஒன்றிய அமைச்சர் அவங்க வந்து சுஷீலா நாயர் அப்படின்னு சொல்லி அவங்கள போய் சந்திச்சு கோரிக்கை வைக்கிறாங்க. வைக்கும் போது அந்த அம்மையார் வந்து எதுக்கு எடுத்தாலும் வந்து ஏதாவது திட்டம்னு வந்து கேட்டுட்டே இருப்பீங்களா, அதுக்கெல்லாம் நிதி கிடையாது, திட்டம் கொடுக்க முடியாது, செங்கல்பட்டுக்கு மருத்துவ கல்லூரி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த விஷயத்தை வந்து கேள்விப்பட்ட பேரறிஞர் அண்ணா அவர்கள் அன்னைக்கு வந்து திமுக எம்பியா இருந்த ஐயா க ராசாராம் அவர்களை அழைச்சு, இந்த மாதிரி அழகேசன் அவர்களும் பக்தவச்சலம் அவர்களும் வந்திருக்காங்களாம், என்ன விஷயம்னு அதை கேட்டு அதை பாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா க ராசாராம் அவர்கள் அந்த விஷயத்தை முழுமையா தெரிஞ்சுட்டு நாடாளுமன்றத்துல வந்து குரல் கொடுத்திருக்கிறார். என்ன அப்படின்னா, ஒரு தமிழ்நாட்டுல நாங்க ஒரு மருத்துவ கல்லூரி மருத்துவமனை வேணும் அப்படின்னு கோரிக்கை வச்சா கூட அதை கூட வந்து இந்த நேரு அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து கொடுக்கல, இதுக்காக தான் நாங்கெல்லாம் தனிநாடு கோரிக்கை வந்து நாங்க முன்வச்சிட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப காரசாரமா பேசணும்னு அன்னைக்கு மாலையே, அன்னைக்கு சாயந்தரமே நேரு அவர்கள் செங்கல்பட்டுல மருத்துவ கல்லூரி அமைக்கிறதுக்கு உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறார் சொல்லி. சரிங்களா? அப்ப ஒரு விஷயத்துல ஜனநாயகத்துல வந்து நாங்க குரல் கொடுக்கிறோம்னு நேரு வந்து அன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி உடனடியா அன்னைக்கே கொடுத்திருக்கிறார். நரேந்திர மோடி வந்து இங்க ரோட் ஷோ பண்ணி கோயம்புத்தூர் மக்களை வந்து ஏமாத்துறதுக்கும் தமிழ்நாட்டுல இதன் மூலமா ஓட்டு வாங்க முடியுமான்னு ஒரு ஏமாற்று வேலை செய்யறாரே தவிர திட்டங்கள், ஒரு ஆக்கப்பூர்வமான திட்டம் அப்படின்றது கொடுக்கறது கிடையாது. கேட்டா வந்து நாங்க சிபி ராதாகிருஷ்ணன் ஒரு தமிழர் வந்து குடியரசு துணைத் தலைவர் ஆக்கி இருக்கிறோம் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா வளர்ச்சி திட்டம் அப்படின்னும் போது கோயம்புத்தூர் மதுரையை புறக்கணிக்கிறீங்க. இது எந்த வகையில தமிழ்நாட்டுக்கு பலன் தரும் அப்படின்னு நினைக்கிறீங்க? இந்த தமிழர் விரோத போக்கையும் தமிழ்நாட்டின் வளர்ச்சியை முடக்கணும்னு நினைக்கிறத தயவு செய்து கைவிடுங்க. அதனாலதான் தமிழ்நாடு உங்களை தொடர்ந்து புறக்கணிக்குது. நன்றி.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் 50 வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு? ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?